2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
சென்னையில் அரசு பேருந்தின் மேல் ஏறி கல்லூரி மாணவர்கள் அட்டகாசம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். என்ன நடந்தது? அந்த மாணவர்கள் மீது எதுவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா? கூடுதல் தகவல்.
சென்னை மாநகரில் பல்வேறு கல்லூரி மாணவர்கள் குறிப்பாக பல்வேறு வழித்தடங்கள்ல இந்த பஸ் டே கொண்டாடுவது, அதே போல் ரூட் அடிப்பது உள்ளிட்டவை வழக்கமாக இருந்து வருகிறது. பயணிகளுக்கும் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த மாணவர்களுடைய செயல்பாடு என்பது தொடர்ந்து இருந்து வரக்கூடிய சூழல்ல காவல்துறையுடைய தரப்புல தொடர்ச்சியாக இந்த பஸ் டே கொண்டாட்டம் மற்றும் ரூட் அடிக்கக்கூடிய மாணவர்கள் மீது தொடர்ச்சியாக நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில அனகாபுத்தூர் பிராட்வே இடையே இயக்கப்படக்கூடிய வழித்தட எண் 60 என்ற மாநகர பேருந்து என்பது அனகாபுத்தூரில் இருந்து நண்பகல்ல கிளம்பி நந்தனம் கலைக்கல்லூரி அருகே வருகை தந்திருந்த போது நந்தனம் கலைக்கல்லூரி மாணவர்கள் சிலர் அந்த பிராட்வே நோக்கி செல்லக்கூடிய அந்த பேருந்துல ஏறி ரூட் அடித்ததாக கூறப்படுகிறது. அதாவது பேருந்துல ஏறி பயணம் செல்லக்கூடிய மாணவர்கள் பேருந்து படிக்கட்டுல தொங்கியவாறும் அதே போல் பேருந்துடைய மேற்கூரையில் ஏறி பயணம் செய்ததும் தெரிய வந்தது. இதன் தொடர்ச்சியாக செய்வதறியாது திகைத்து நின்ற ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் உடனடியாக பேருந்தை நிறுத்தி அருகில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு தகவலை தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில நந்தனம் சிக்னல் அருகே போக்குவரத்தை சரி செய்யக்கூடிய பணிகளில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் உடனடியாக அந்த பேருந்து நிறுத்தப்பட்ட இடத்திற்கு நேரில் சென்ற போது இந்த மாணவர்கள், அதாவது அந்த ரூட் அடித்த மாணவர்கள் அனைவரும் தப்பி ஓடிவிட்டனர். அதே சமயம் பேருந்து என்பது நடுவழியிலேயே நிறுத்தப்பட்டு அந்த பேருந்தில் பயணம் செய்திருந்த அனைத்து பயணிகளுமே கீழே பொதுவெளியில இறக்கப்பட்டு மாற்று பேருந்துல ஏறி பயணம் மேற்கொள்ள பேருந்து நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் தெரிவித்திருந்தனர். இந்த சம்பவம் என்பது இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினது. சென்னை மாநகரம் முழுவதும் அந்த பஸ் டே கொண்டாடுவது, ரூட் அடிப்பது உள்ளிட்டவை தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கல்லூரி மாணவர்கள் சிலர் பேருந்தின் மேற்கூரையில ஏறி நடனமாடிய சம்பவம் என்பது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. யார் இந்த பேருந்துல ரூட் அடித்தார்கள், குறிப்பாக நந்தனம் கல்லூரி மாணவர்கள் என்று தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் அந்த மாணவர்கள் யார் என்பது தொடர்பாக காவல்துறையினர் விசாரித்து வருகிறார்கள். பேருந்துல பயணம் செய்த பயணிகள் அனைவரும் மாற்று பேருந்துல ஏறி பயணம் மேற்கொண்டு வருகிறார்கள். இது பயணிகள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.